Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு பதினேழு ஏக்கர் ஒரு பதினேழு ஏக்கர் விவசாய நிலத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்குநேரி நாங்குநேரி டோல்கேட்டு. இந்த நாங்குநேரி டோல்கேட்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினேழு ஏக்கர் பதினேழு ஏக்கர் லேண்டு தான். ஃபுல்லாக உங்களுக்கு விவசாய நிலம் தான். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு தேக்கு மரம் தேக்கு மரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு தேக்கு மரம் நிற்குது. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் தேக்கு மரம் தான், ஐநூறு மரம் நிற்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு மரம் நிற்குது. ஸோ நானூறு மரமாக வந்து இப்போ தற்சமயம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த மரத்துக்கு வந்து உங்களுக்கு எஃபெக்ட் இல்லை, அதாவது பராமரிப்பு இல்லாமல் அது காய்ப்பு திறனும் இல்லாமல் நிற்குது. ஸோ அதனால அந்த தென்னையினால் நம்மளுக்கு எந்த யூஸும் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழை வாழை வச்சு விட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உழுது போட்டிருக்காங்க. இந்த நிலத்தை உழுது போட்டிருக்காங்க. செம்மண்ணிலே உங்களுக்கு வந்துட்டு நாலஞ்சு டைப் உண்டு. லைட்டு செம்மண், இது திக் செக் பண்ண அப்படின்ட்டு. இப்போ நம்ம லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக ரத்த கலரில் உள்ள மண், அதாவது ரொம்ப வளமிக்க வளமிக்க ஒரு செம்மண்ணை தான் நம்ம இன்றைக்கி அந்த லேண்டை தான் கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோல்கேட், அதாவது நாங்குநேரி டோல்கேட்லேருந்து வரக்கூடிய பாதை ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு தார் ரோடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு முப்பது அடியில் உங்களுக்கு மண் ரோடு வருது. ஸோ பாதைக்கு எந்த பஞ்சம் இல்லை. அதே போல் நம்ம லேண்டுக்கு பேக் சைடில் பேக் சைடில் நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். இதுதான் இது நம்ம லேண்டுக்கு பேக் சைட்லேயே உங்களுக்கு ஒரு இருபது அடி பாதை. நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இருபது அடி பாதை. இது காரு, டெம்போ, லாரி வரதுக்குள்ளே ஒரு பாதை. ஸோ நம்ம லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு பாதை இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்குள்ளே ஒரு வற்றாத ஒரு வற்றாத மிகப்பெரிய ஒரு கிணறு இருக்குது. நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு கிணறு. அதுவும் இல்லாமல் ஒரு போர் அமைச்சிருக்காங்க ஒரு போர் அமைச்சிருக்காங்க. ஸோ தண்ணிக்கு எந்த பஞ்சமும் இல்லை. அதே போல் இந்த தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ், அதாவது ஈபியோட ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ். ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்து கிணறுக்கு கொடுத்துருக்காங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துட்டு போரு கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம லேண்டை ஒட்டி நம்ம லேண்டை ஒட்டி ஒரு இருபது சென்ட் லேண்டு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுமானால் அதை வாங்கலாம். ஏன்னா அந்த இருபது சென்ட்டுக்குள்ளே அடிஷ்னலாக ஒரு கிணறு இருக்குது. ஸோ உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா மரங்களும் செடிகளும் கொடிகளோட ஆட்டு பண்ணை, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு பண்ணை மாட்டு பண்ணை வச்சு அமைச்சிருக்காங்க. அமைச்சு ரன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கோழி பண்ணை, அதை ஒரு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு அவங்க வந்துட்டு செட் அமைச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு வத்தாத ஒரு கிணறு தான் நம்ம இதில் உள்ளே இருக்குது. ஸோ இப்படி எல்லா வசதிகளும் எல்லா வசதிகளும் நிரம்பிய ஒரு செம்மண் பூமியை தான் நம்ம இன்னைக்கு சேல் கொண்டு வந்திருக்கோம். இதோட ரேட் என்ன கேட்குறாங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சாயிரம் ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன வேணால் பேசிக்கலாம். பாருங்கள், நல்ல செழிப்புள்ள ஒரு அழகான செம்மண் பூமி தான். சென்ட்டுக்கு பதினஞ்சாயிரம் தான் கேட்குறாங்க. நல்ல அழகான பூமி தான் இன்றைக்கி நம்ம ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான பதினேழு ஏக்கர் செம்மண் பூமி உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.